அச்சிறுப்பாக்கம் அருகே அம்மணப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் சரிவர மின்சாரம் விண்ணப்பிக்கப்படவில்லை என கூறி மின்வாரிய அலுவலகத்தை வாயிலில் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே அம்மணப்பாக்கம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் பள்ளிக்கூட தெரு மற்றும் பெருமாள் கோவில் தெருவில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் தொடர்ந்து மின்தடை அடிக்கடி ஏற்படுவதால் மின்சாரம் இல்லாமல் மின்சார மின்சாதன பெருக்கம் பயன்படுத்த முடியாமல் பள்ளி மாணவர்கள் படிக்க முடியாமல் சிரமப்படுவதாகவும் பொதுமக்கள் கூறினர். இதுகுறித்து மின்வாரிய அலுவலகத்திற்கு பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. முதல்வரின் தனி பிரிவிற்கு பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை இல்லை. ஆகவே அம்மணப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தோர் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் அச்சிறுப்பாக்கம் மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்களில் கருப்பு துணி கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
அடுத்த கட்டமா இபி பில் எடுக்க வரவங்க நாங்க எடுக்க விட மாட்டோம். ஆமா, நடவடிக்கை போன் பண்ணா ஜேஏ ரெஸ்பான்ஸ் கிடையாது, அந்த போர்மேன் போர்மேன் ரெஸ்பான்ஸ் கிடையாது, எந்த அதிகாரி ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஒருத்தர் சர்வீஸ் வாங்குறது முதல்ல அதிகாரிகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்.
இங்கே உங்க மைக்குங்க.
மின்சாரம் வேண்டும். இரண்டு ஆண்டுகளாக தடை செய்யப்படுகிறது, தடை தடை செய்யப்படுகிறது. தடையில்லா மின்சாரம் வழங்கிடு. மின்சாரத்துறையே, மின்சாரத்துறையே, தடை வேண்டும், வேண்டும். நிரந்தரமான தீர்வு வேண்டும், வேண்டும், வேண்டும். நிரந்தரமான தீர்வு வேண்டும்.
ஏன் பேப்பரை போட்டு
செயல்படுங்கள், செயல்படுங்கள். செயல்படாத செயல்படாத அதிகாரிகளை வேலையை விட்டு தூக்குங்கள்.
உள்ள விட மாட்டாங்க.
தடையில்லா மின்சாரம் வேண்டும். பொதுமக்கள் ஆகிய எங்களுக்கு, பொதுமக்கள் ஆகிய எங்களுக்கு ஒரு தெருவில் கரண்ட் இருக்கு, ஒரு தெருவில் கரண்ட் இல்ல.